Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் வச்சு கண்டிப்பாக சுகரை குறைக்க முடியுமா, பாவக்காய் வெறுமனே வந்து சாப்பிட்டா சுகர் குறையும்னு சொல்லி சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பாவக்காவை இந்த மாதிரி வந்து கொடியில் பறித்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு நம்ம அதை சாப்பிடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுகர் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாவக்காக்கும் வந்து சுகர் குறையிறதுக்கும் வந்து எந்த சம்மந்தமுமே கிடையாது. சுகர் குறையாது, ஆனால் பாவக்காய் ரொம்ப நல்லது, அவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லா காய்கறியும் போட்டு தான் இந்த பாவக்காவும். அதனால் வந்து இதை பச்சையாக சாப்பிட சொல்லி நம்ம வற்புறுத்தி கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டாலும் சாதாரண காய்கறி சாப்பிட்ற மாதிரி தான் அவங்களுக்கு வரு வருமே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. நம்மளோட வந்து அந்த வாய் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு வாய்க்கு வந்து உள்ளே போகும்போது எந்த சுவையுமே கிடையாது, வெளியே வரும்போது நாக்கு தான் சுவைப்படப்படும். அதனால பாவக்காவை வந்து நம்ம சாப்பிட சொல்லி கம்பேர் பண்ணதை முதல்ல விடுங்க. நார்மலாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து டயட் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இந்த மாவு ஐட்டம்ஸ் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இருக்கிற அந்த மாவுச்சத்து உணவுகள்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைச்சிட்டு காய்கறிகள் பழங்கள் நிறைய எடுத்துக்கிட்டு சாப்பாடு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அதே மாதிரி வாக்கிங் தொடர்ந்து போயிட்டு வந்தீங்கன்னா சுகர் இல்லாமே ஆகிடும். அந்த அளவு சுகரை நீங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கிங்க. Thank you.